Vijay டிவியில் டெலிகாஸ்டான Mounaragam சீசன் 2 serial மூலமாக ரொம்பவே ஃபேமஸான நடிகை shilpa அண்ட் salman தங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் அவங்க ரெண்டு பேருமே மணக்கோலத்தில் இருக்கிற ஃபோட்டோவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்ததும் இவங்க ரெண்டு பேருக்குமே என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருச்சா அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாருமே கேள்வி எழுப்பிட்டு வராங்க. இதை பற்றி அந்த ஃபோட்டோவுக்கு salman அண்ட் shilpa விளக்கம் கொடுத்துருக்காங்க. இந்த நிலையில இவங்களோட போட்டோஸ் எல்லாமே சோசியல் மீடியால அதிகமாக ஷேர் பண்ணப்பட்டு வருது. அந்த வகையில வெள்ளித்திரையை போலவே சின்ன திரையில ஒரு சில சீரியல்கள் வெற்றி அடைஞ்சிட்டா அதை தொடர்ந்து அதுல ரெண்டாவது மூணாவது பாகம் ஸ்டார்ட் ஆகுறது வழக்கம்தான். அந்த மாதிரி தான் விஜய் டிவில கூட Mounaragam serial second part telecast ஆச்சு. ஃபர்ஸ்ட் பார்ட் ரொம்ப பெரிய அளவுல ரசிகர்களோட மத்தியில ரொம்பவே ஃபேமஸ் ஆச்சு. அதை தொடர்ந்து கொரோனா தொற்றின் காரணமா தற்காலிகமா அந்த serial முடிவுக்கு வந்திருந்துச்சு. அதை தொடர்ந்து ரெண்டாவது சீசனும் ஸ்டார்ட் ஆச்சு. ஃபர்ஸ்ட் சீசன் 863 எபிசோடுகளோட நிறைவு பெற்றிருந்ததை அடுத்து தொடர்ந்து செகண்ட் சீசன் 2021 ஸ்டார்ட் ஆச்சு. ரெண்டாவது சீசனும் கிட்டத்தட்ட 500 எபிசோடுக்கு மேலே தான் டெலிகாஸ்ட் ஆயிருந்தது. ஆனால் லாஸ்ட் இயர் மார்ச் மந்த்ல இந்த ரெண்டாவது சீசனும் முடிவுக்கு வந்துருச்சு. அதே போல மௌனராகம் செகண்ட் பார்ட்ல நடிகை ரவீனா, அதாவது பிக் பாஸ் ஷோல பிரபலம் அடைந்த ரவீனா ஹீரோயினா நடிச்சிருந்தாங்க. அதே போல அவங்களோட shilpa, salman இவங்க எல்லாருமே நடிச்சிருந்தாங்க. அவங்களும் ரசிகர்கள் மத்தியில பரபரப்பா பேசப்பட்டிருந்தாங்க. சீரியலை தாண்டி சோசியல் மீடியாலையும் இவங்க ரொம்பவே ஆக்டிவா இருந்ததால இவங்களுக்கு அதிகமான யங்ஸ்டர்ஸ் எல்லாம் ரசிகர்களா இருக்காங்க. இந்த நிலையில salman அண்ட் shilpa இவங்க ரெண்டு பேருமே ஒரு புது சீரியல்ல நடிக்க இருக்காங்க. இந்த சீரியலுக்கு என்கேஜ்மெண்ட் அப்படின்ற ஒரு டைட்டில் வைக்கப்பட்டிருக்க நிலையில இந்த சீரியலுக்கான போட்டோ ஷூட் இமேஜஸ் தான் எடுக்கப்பட்டிருந்த நிலையில அந்த இமேஜஸை shilpa அண்ட் salman ரெண்டு பேருமே அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த போட்டோஸை பார்த்து தான் இவங்க ரெண்டு பேருக்குமே உண்மையிலேயே என்கேஜ்மெண்ட் ஆயிருச்சா அப்படின்னு நினைச்சு நிறைய பேர் வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. ஆனால் இது என்கேஜ்மெண்ட் அப்படின்ற ஒரு புது சீரியலுக்காக எடுக்கப்பட்ட போட்டோஸ் அப்படின்னு அவங்க அதுக்கு விளக்கமும் கொடுத்துருக்காங்க.